நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாத பென்ஷன் வழங்குவதில் திடீர் மாற்றம் முக்கிய அறிவிப்பு. என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது? இதன் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் மட்டுமின்றி அனைத்து மார்ச் மாதங்களுக்கான பென்ஷன் வழங்குவதில் என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது? இந்த அதிரடி மாற்றத்தின் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகள் பின்பற்றப்படுகிறது, குறிப்பாக என்ன வகையான நிபந்தனைகளின் அடிப்படையில் இந்த பென்ஷன் வழங்குவதில் ஓய்வூதியர்கள் பென்ஷன் பணம் பெறுவதில் என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோ டேரெக்டாக கிடைக்கும். அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை பற்றிய தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கான பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளையும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது மாதந்தோறும் ஓய்வூதியம் வழங்கக்கூடிய நடைமுறையில் மாதந்தோறும் பென்ஷன் பெறக்கூடிய தேதிகளில் அதிரடி மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டிருப்பதாக அதற்கான அறிவிப்புகளும் அது சார்ந்த உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் இந்த கூடுதல் சலுகைகள் மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள் பயன்பெற முடியும், இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன, இதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். ஒவ்வொரு மாதமும் கடைசி வேலை நாளில் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதியத்தை வரவு வைக்க வேண்டும் என்று வங்கிகளுக்கு மத்திய நிதி அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. ஓய்வூதியம் வழங்குவதில் காலதாமதம் ஏற்படுவதாகவும் இதனால் நிதி சுமையும் மனக்கவலையும் ஏற்படுவதாகவும் ஓய்வூதியதாரர்களிடமிருந்து புகார்கள் எழுந்தது. இது தொடர்பாக ஓய்வூதியம் வழங்க அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகளுக்கு நிதி அமைச்சகத்தின் சார்பில் அலுவலக குறிப்பு கடந்த மாதம் அனுப்பப்பட்டுள்ளது. அதில் மார்ச் மாதம் தவிர மற்ற அனைத்து மாதங்களுக்கான ஓய்வூதியமும் அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை நாள் அன்றே ஓய்வூதியதாரர்களின் கணக்கில் வரவு வைக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மார்ச் மாத பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் அனைவருக்கும் உங்களுடைய பென்ஷன் தொகை வங்கிக் கணக்கில் ஏப்ரல் மாதத்தின் முதல் வேலை நாள் அன்று வரவு வைக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கணக்கு முடித்தல் காரணமாக மார்ச் மாதத்திற்கான ஓய்வூதியம் மட்டும் ஏப்ரல் மாதத்தின் முதல் வேலை நாள் அன்று செலுத்தப்பட வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த நடைமுறையை பின்பற்றுவதை உறுதி செய்யும் வகையில் வங்கிகள் ஓய்வூதியத்தை வரவு வைத்தவுடன் அன்றே மின்னணு அறிக்கையை சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளன. இதனை கடைபிடிக்க தவறினால் சம்பந்தப்பட்ட வங்கிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வூதியர்களுக்கு அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை நாள் அன்று ஓய்வூதிய தொகை வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. அவ்வாறு வரவு வைக்கப்படும் தொகை வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் தவிர, அதாவது மார்ச் மாதத்திற்கான ஓய்வூதியம் மட்டும் ஏப்ரல் மாதத்தின் முதல் வேலை நாள் வந்து வரவு வைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதத்திற்கான பென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வூதியர்களுடைய வங்கி கணக்கில் வந்து ஏப்ரல் மாதத்தின் முதல் வேலை நாள் ஒன்று வரவு வைக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா வந்து மார்ச் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு முடித்தல் காரணமாக மார்ச் மாதத்திற்கான ஓய்வூதியம் மட்டுமும் ஏப்ரல் மாதத்தின் முதல் வேலை நாள் என்று வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதத்திற்கான பென்ஷனும் பென்ஷன் தொகையானது ஏப்ரல் மாதத்தின் முதல் வாரத்தில் முதல் வேலை நாள் அன்று வரவு வைக்கப்படும்.
இந்த தகவல்கள் பற்றிய அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் போய் வந்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.